அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு பின்னால் வரக்கூடிய காலம் அக்காலத்தின் மனிதர்களின் நிலையை பற்றி மிக தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் நிச்சயமாக ஒரு காலத்தை சந்திப்பார்கள். அக்காலத்தில் வட்டி உண்பவர்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். மற்றொரு காலத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு ஒரு காலம் வரும். அக்காலத்தில் மனிதன் தன்னுடைய சம்பாத்தியம் ஹலாலா ஹராமா என்பதை பொறுப்பெடுத்துக் கொள்ள மாட்டான் என்று கூறினார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஜனங்களுக்கு ஒரு காலம் வரும். அக்காலத்தில் அவர்களுடைய உலக காரியங்கள் சம்பந்தமான பேச்சுக்களை மஸ்ஜிதுகளில் வைத்து பேசுவார்கள். ஆகையால் அவர்களுடன் சேர்ந்து நீங்கள் உட்கார வேண்டாம் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உம்மத்தினர்களுக்கு ஒரு காலம் வரும். அக்காலத்தில் ஐந்து விஷயங்கள் சர்வ சாதாரணமாக நிகழும் என்று கூறினார்கள். முதலாவதாக வட்டி பொருட்களை உண்பது, இரண்டாவதாக விபச்சாரம் புரிவது, மூன்றாவதாக கொடுக்கல் வாங்குவதில் பொய் சத்தியம் செய்வது, நான்காவதாக அலலை நிறுவைகளில் மோசடி செய்வது, ஐந்தாவதாக அல்லாஹ்வின் கட்டளைகளை அலட்சியம் செய்வது. இந்த ஐந்து விஷயங்கள் நிறைவேறுமேயானால் அக்காலத்தில் மக்களுக்கிடையே பல வியாதிகளும் சண்டை சச்சரவுகளும் ஃபித்னா ஃபசாதுகளும் உருவாகும் என்று கூறினார்கள். தொடர்ந்து கூறினார்கள், பின்னால் ஒரு காலம் வரும். அக்காலத்தில் ஐந்து விஷயங்களை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று கூறினார்கள். முதலாவதாக உயிரோடு இருப்பதை பிரியப்படுவார்கள், ஆனால் ஒரு நாள் இறந்து விடுவோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். இரண்டாவதாக செல்வத்தை தேடுவதில் ஆர்வம் கொள்கிறார்கள், ஆனால் அதை பற்றி ஒரு நாள் கேள்வி கேட்கப்படும் என்பதை மறந்து விடுகிறார்கள். மூன்றாவதாக வீடுகளை மாளிகை போன்று உயர்த்தி விடுகிறார்கள், ஆனால் மன்னரை மறந்து விடுகிறார்கள். நான்காவதாக உலகத்தை விரும்புகிறார்கள், ஆனால் மறுமை நாளை மறந்து விடுகிறார்கள். ஐந்தாவதாக படைத்தவனை மறக்கிறார்கள், ஆனால் படைக்கப்பட்ட பொருட்கள் மீது இன்பத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அன்னலார் சொன்ன காலம் இந்த காலம்தான் என்பது இக்காலத்தில் மக்கள் நடைமுறை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. ஆக எல்லாம் வல்ல ரஹ்மான் அவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.